வணக்கம் நேர்களே. பரணி தீபம் கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு அதிகாலையில் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் சிவபெருமான் சந்நிதியில் ஒரு விளக்கு ஏற்றுவாங்க. பிறகு அதிலிருந்து ஐந்து தீபங்கள் ஏற்றி பிறகும் மீண்டும் அந்த ஐந்து தீபங்களும் ஒன்றாக்கி ஒரே தீபமாக மாற்றுவாங்க. இதற்கு பரணி தீபம் அப்படின்னு பெயர். ஏகன் அநேகன் என்ற பஞ்சபூத தத்துவத்தை உணர்த்துவதே இந்த பரணி தீபமாகும். கோயிலில் மட்டும் இல்லாமல் வீடுகள்லையும் திருக்கார்த்திகைக்கு முந்தைய நாள் பரணி தீபம் ஏற்றுவாங்க. வீடுகளில் ஏன் நம்ம பரணி தீபம் ஏற்றணும் அப்படின்றதுக்கு ஒரு கதை இருக்குது. நசிகேதன் அப்படின்றவருடைய தந்தை யாகம் ஒன்றை நடத்தினாராமா. அந்த யாகம் நடத்தும் போது தேவர்களுக்கு அவங்களுக்கு வேண்டிய பொருட்கள்லாம் தானமாக கொடுத்துட்டு வந்தாராமா. இதை பார்த்து அவங்க பையனுக்கு கோவம் வந்துடுச்சான். இப்படி எல்லாத்தையும் வீட்டில் இருந்த எல்லாத்தையும் கொடுத்துட்டே இருந்தீங்களா, கடைசியில் அப்புறம் எனக்கு என்னதான் மிஞ்சும், இப்படி யாராவது வந்து கேட்டால் உடனே என்னையும் தானமாக கொடுத்துருவீங்களா அப்படின்னு அவங்க கோவமாக கேட்கவே, ஆமாம் உன்னையும் நான் தானமாக தான் கொடுக்க போகிறேன்னு அவங்க அப்பா சொன்னாராமா. யாருக்கு தானமாக கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நான் யம தர்மராஜாவுக்கு உன்னை தானமாக கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உயிரோடையே யம தர்மராஜாவுக்கு நசிகேதனை தானமாக கொடுத்துட்டாராமா. யமலோகத்துக்கு உயிரோடையே போன நசிகேதனுக்கு அங்கே மனிதர்கள் படுற துன்பங்களை பார்த்து பயமும் குழப்பமும் ஏற்பட்டுச்சான். அதை பற்றி யம தர்மராஜா கிட்ட பல விதமான கேள்விகளை கேட்குறானாமா. மனிதர்கள் பூமியில தான் பல துன்பங்களை அனுபவிக்கிறாங்க, இங்கேயும் வந்து கஷ்டப்படணுமா, அதுக்கு ஒரு தீர்வே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு யம தர்மராஜா, கார்த்திகை மாதத்துல வரும் பரணி நட்சத்திரம் அன்னைக்கு யார் ஒருவர் தீபம் ஏற்றி வழிபடுகிறாரோ அவரும் அவங்களுடைய முன்னோர்களும் தெரியாமல் செய்த பாவங்க எல்லாத்துலேயும் இருந்து விடுபட்டு யமவாதனை இல்லாம நலமோடு வாழ்வாங்க. அது மட்டும் இல்லாம மார்கழி மாதம் அப்படின்றது தேவர்களுடைய விடியற்காலை அப்படின்னு சொல்லப்படுறதால அதுக்கு முன்னாடி வர கார்த்திகை மாதம் அவங்களுக்கு இருட்டாவே இருக்குமாமா. அந்த சமயத்துல நம்ம வீடுகளில் தீபம் ஏற்றி வழிபடுறதால நமக்கு ஏற்படும் துன்பங்கள்லாம் நீங்கி தேவர்களுடைய அருள் கிடைக்கும், குறிப்பா மகாலட்சுமியோட அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உபதேசம் செஞ்சாராமா. இந்த ஆண்டு பரணி தீபம் டிசம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி, அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி காலை எட்டு இருபது மணிக்கு துவங்கி டிசம்பர் பதிமூணாம் தேதி காலை ஆறு ஐம்பது மணி வரை பரணி நட்சத்திரம் இருக்கு. யம தர்ம ராஜாவுக்கு பிரியமான பரணி நட்சத்திரம் அன்னைக்கு நம்ம வாழும்போதும் வாழ்க்கைக்கு பிறகும் துன்பம் இல்லாம வாழ மாலை ஆறு மணிக்கு பிறகு விளக்கேற்றணும். இது பஞ்சபூத தத்துவத்தையும் உள்ளடக்குது. உலகில் உள்ள பஞ்சபூதங்களும் நம்முடைய உடல்ல உள்ள பஞ்சபூதங்களும் ஒழுங்காக செயல்பட குறைந்தபட்சம் அஞ்சு விளக்காவது ஏற்றணும். ஒரு தாம்பூலத்துல கோலமிட்டு எல்லா திசைகளையும் பார்த்தவாறு வட்ட வடிவமாக அஞ்சு நெய் தீபங்களை ஏற்றணும். பூஜை அறையில வழக்கமாக நம்ம ஏற்றுற தீபங்களோட சேர்த்து இந்த ஐந்து தீபங்களையும் ஏற்ற வேண்டும். மணப்பலகைகளை கோலமிட்டும் அது மேலேயும் இந்த விளக்கை ஏற்றி வைக்கலாம். பரணி நட்சத்திரம் அன்று பரணி தீபம் ஏற்றி யமபயம் நீங்கி எல்லா வித வளங்களும் நலங்களும் பெற்று இன்புற்று வாழ்வோமாக. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விரும்புங்கள், பகிருங்கள், மறக்காம உங்களோட ஆதரவை தெரிவிங்கள். நன்றி. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.